நண்பர்களே வணக்கம். நான் சிவ. தினகரன். தமிழில் தட்டச்சு செய்ய வேண்டும், அதில் வேகமான நல்ல விசைப்பலகை கொண்டு தட்டச்சு செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் யோசித்தால் முதலில் உங்களுடைய தேர்வு தமிழ்99 விசைப்பலகையாக இருக்கக்கூடும். தமிழ்99 விசைப்பலகை மூலமாக அது எப்படி தட்டச்சு செய்வது என்பதை நாம் பார்க்க போகிறோம். கூகுள் பிளே ஸ்டோரில் எண்ணற்ற தமிழ் செயலிகள் உள்ளன. அந்த தமிழ் செயலியில் தமிழ்99 விசைப்பலகையோடு இருக்கக்கூடிய செயலிகள் சில நல்ல செயலிகள் இருக்கின்றன. அதில் ஒரு செயலியான செல்லினம் மூலமாக தமிழில் தட்டச்சு, தமிழ்99 மூலமாக தட்டச்சு என்பதை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், செல்லினம் இருக்குது. நான் இந்த செல்லினத்தை தேர்வு செய்கிறேன். இப்படி செல்லினத்தை தேர்வு செய்து முதலில் கீபோர்டு இருக்குது. இந்த கீபோர்டில் இருக்கக்கூடிய மொத்த தேர்வில் நான் இரண்டு தேர்வு எடுத்துக்கிறேன். ஒன்று இங்கிலீஷ் இந்தியா தமிழ்99 என்று இருக்குது. இதை நான் இரண்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு நான் இப்போ உள்ளே போயிட்டு தட்டச்சு செய்ய போகிறேன். தமிழில் தட்டச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம வாட்ஸ்அப்பு இல்லை ஃபேஸ்புக் இல்லை மின்னஞ்சல் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதில் தமிழ் தட்டச்சு செய்யும் பொழுது நாம் எப்படி எளிதாக விரைவாக தட்டச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த காலியான ஒரு இடத்துல விரல் வைக்கும் பொழுதே இந்த விசைப்பலகை என்பது திறந்து கொண்டது. இதில் தமிழ்99 விசைப்பலகை இதுதான். உயிர்மை எழுத்துக்கள் வலதுபுறமாகவும் உயிர் எழுத்துக்கள் இடதுபுறமாகவும் இருக்குது. தமிழில் மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்கின்றன. 247 எழுத்தையுமே ஷிஃப்ட் கீ இல்லாமல் தட்டச்சு செய்யக்கூடிய விரைவான ஒரு விசைப்பலகை தான் தமிழ்99 விசைப்பலகை. உலக தமிழர்களால், உலக இணையத்தால், தமிழக அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட விசைப்பலகையும் இதுதான். இப்போ பாருங்க, வணக்கம் அடிக்க முடியுது. தமிழே உயிரே வணக்கம். உ ஈ போடணும்னா யாவும் ஈயும் சேர்ந்தது இ. ரே ராவும் ஏவும் இலக்கண வழியிலான விசைப்பலகை தமிழ்99 விசைப்பலகை. இக்கு பிளஸ் ஆ கா, இக்கு பிளஸ் இ கி என்று நாம் வகுப்பறைக்குள் படித்ததை கொஞ்சம் நினைவு வச்சுங்க. இதன்படி நீங்கள் தட்டச்சு செய்ய முடியும். இதில் என்ன ஒரு சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த விசைப்பலகையில் புள்ளி என்பது தமிழ்99 எஃப் தட்டும் பொழுது, ஆங்கிலத்தின் எஃப் விசை தட்டும் பொழுது புள்ளி வரும். மொபைலில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க செல்லினத்தில். அது இந்த ஸ்பேஸ் பார் பக்கத்தில் ஒரு விசை மூலமாக அந்த எழுத்தின் மீது தலையில் வைக்கக்கூடிய புள்ளியை கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த செல்லினத்தில் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த எழுத்து இதுக்குள்ளே இருந்ததுன்னா அது நாம் விரல்கள் மூலமாக வேகமாக தட்டச்சு செய்வதற்கான இடைவெளி இல்லாமல் போகும் என்பதற்காக கீழே கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப வசதியாக இருக்குது.
இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒன்றாக வரும்பொழுது புள்ளி வைத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த விசைப்பலகைக்கு தெரிந்தே இருக்கிறது. எப்படி? இப்போ கட்டடம் நான் அடிக்கணும், க டா. இப்போ புள்ளி இங்கே இருக்குது, ஸ்பேஸ் பார் பக்கத்தில் ஒரு புள்ளி இருக்குது. நான் இப்படி வைக்கலாம், அந்த புள்ளியை வச்சு க இட்டு வைக்கிறேன், மறுபடியும் டா வைக்கிறேன், கட்டடம், மறுபடியும் ஒரு டா வைக்கிறேன், இம் இப்படி வச்சுக்கிறேன், வந்துடுது. இப்போ பாருங்கள், மறுபடியும் இந்த கா இட்டுக்கு ஒரு டா வைக்கிறேன், இன்னொரு டா வைக்கும் பொழுது அதுவாகவே புள்ளி வைத்து கொண்டது. அப்போ இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒன்றாக வரும்பொழுது அதற்கு முன்னாடி உள்ள தலையில் மேல் உள்ள ஒரு புள்ளியை வைத்து கொள்ள வேண்டும் என்பது அதற்கே தெரிந்திருக்கிறது. எனவே தட்டச்சு என்பது விரைவாக நாம் செய்ய முடியுது. இப்போது வந்து என்று நான் அடிக்க போகிறேன். வா இந்துக்கு நான் அடிக்கிறேன், மேலே புள்ளி வைக்காம அடுத்தது தா போடுறேன், அதுவே புள்ளி வச்சுக்கிச்சு. தாவும் ஊவும் அடித்தால் தூ வந்து. அப்போது நமக்கான விசைகளை இது மிச்சம் செய்து கொடுக்கிறது. நமக்கு நேர விரயம் என்பது தவிர்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இலக்கண ரீதியாக அமைந்த விசைப்பலகை என்பதாலும் இதில் உயிர் எழுத்துக்கள் என்பது பக்கத்தில் பக்கத்திலே இருக்குது. ஆ ஆ இ ஈ உ உ என்பதெல்லாம் பக்கத்தில் பக்கத்திலே இருக்குது. மெய் எழுத்துக்கள் வலதுபுறமாக இருக்குது. இப்போது இதெல்லாம் நினைவில் வைத்துக்கொள்வது என்பது எளிது. வேகமாக தட்டச்சுக்கு தமிழ்99 நிச்சயமாக உங்களுக்கு உதவும். அதில் செல்லினத்தில் அந்த தலைமேல் வைக்கக்கூடிய ஒரு சிறு புள்ளியை மாற்றம் செய்து சொல் தேர்வுகளோடு 1,00,000 சொல் தேர்வுகளோடு இதில் கொடுத்துருக்காங்க. எனவே அது மின்னஞ்சலாக இருக்கட்டும், அது எந்த செய்தியாக இருக்கட்டும், நீங்கள் தட்டச்சு செய்யும்போது தமிழ்99இல் தட்டச்சு செய்து பழகுங்கள். இதுவே மிகச்சிறந்த விசைப்பலகை, வேகமான விசைப்பலகை. நன்றி.